கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பை தந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அருமையான தானியேல் ஐயா அவர்களுக்கும் எனது மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் இம்மானுவேல். எனது சாட்சியை சொல்வதற்கு முன்பதாக ஒரு பாடலை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த ஒரு பாடலை உங்கள் முன் பாட ஆசையாயிருக்கிறேன். ஏசையா ஏசையா ஏசையா, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி ஏசையா, நானும் உந்தன் ஆட்டுக்குட்டி ஏசையா ஏசையா ஏசையா, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி ஏசையா, நானும் உந்தன் ஆட்டுக்குட்டி. என் முன்னோர்கள் எல்லோரும் உந்த நாடு, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி ஏசையா, நானும் உந்தன் ஆட்டுக்குட்டி. என் முன்னோர்கள் எல்லோரும் உந்த நாடு, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி ஏசையா, நானும் உந்தன் ஆட்டுக்குட்டி ஏசையா ஏசையா ஏசையா, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி ஏசையா, நானும் உந்தன் ஆட்டுக்குட்டி. என் முன்னோர்கள் உந்தன் வழி சொன்னார்களே, அந்த வழி செல்லவில்லை ஏசையா, நான் அந்த வழி நடக்கவில்லை. முள்ளு என்னும் பாவத்துல சிக்கி கொண்டேன், என் உள்ளத்தை குத்துதையா ஏசையா, என் உள்ளத்தை குத்துதையா ஏசையா ஏசையா ஏசையா, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி ஏசையா, நானும் உந்தன் ஆட்டுக்குட்டி.
உம்முடைய இரக்கத்திற்கு முடிவில்லையே, எந்தன் மீது மனமிரங்கும் ஏசையா, இனி உந்தன் வழி நடப்பேனையா, என் முன்னோர் வழி நடப்பேனையா. ஏசையா ஏசையா ஏசையா, நான் உந்தன் நாட்டுக்குட்டி ஏசையா, நானும் உந்தன் நாட்டுக்குட்டி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய சாட்சியை சொல்வதற்கு முன்பதாக என்னுடைய குடும்பத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். என்னுடைய அப்பா பெயர் பாண்டியன், ஞானஸ்நான பெயர் ஜேம்ஸ் பாண்டியன். இந்த பாண்டியன் எப்படி வாழ்ந்தாருன்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் செந்தட்டியாபுரம், தென்காசி மாவட்டம் செந்தட்டியாபுரம். இந்த செந்தட்டியாபுரத்தில் வந்து கேட்டு பாருங்கள். அவர் ரொம்ப மோசமான குடிகாரராகவும் அயோக்கியத்தனமாகவும் வீணான வம்பு சண்டைகள் இழுக்கிறவராகவும் வாழ்ந்து வந்தார். ஜாதி வெறி பிடிச்சி மேடை பேச்சாளராக, ஆட்டக்காரங்களோட தெருவில் நின்று ஆடி இப்படிப்பட்ட மோசமான ஒரு நிலையில் வாழ்ந்து வந்தார். இப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படி வாழ்ந்தார்னா, ஒரு தரித்திர நிலையில தான் குடும்பம் இருந்துச்சு. அப்படி தரித்திர நிலைமையில் இருந்தாலும் இப்படிப்பட்ட வம்பு பண்ணுறது, குடிக்கிறது, வெறிக்கிறது, ஜாதி வெறி பிடிச்சி அலையிறது, அடிதடிக்கு போகிறது, இதை விடவே இல்லை. ஆனால் பாருங்கள், இந்த தரித்திர நிலைமை எப்படி எங்கள் குடும்பத்துக்கு வந்துச்சுன்னு சொல்கிறேன் கேளுங்க. எங்கள் அப்பாவை பெற்ற அப்பா, எங்கள் தாத்தா பர்மாவில் பெரிய பண்ணையார். நாற்பது ஏக்கர் நிலம் வச்சு நாற்பது ஐம்பது ஆள் வேலையாட்களை வச்சு வாழ்ந்து வந்தவர். அவ்வளோ செல்வ செழிப்பாக வாழ்ந்து வந்தவர். இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி காலத்தில் தாயகம் நாட்டுக்கு, சொந்த நாட்டுக்கு திரும்பணும் அப்படின்னு சொன்னதுனால அங்கே இருந்த சொத்து பத்து உடைமைகள் எல்லாத்தையும் அங்கே உள்ள கவர்மெண்ட் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு இங்கே நம்ம இந்தியாவில் நமக்கு நிறைய நிலங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இங்கே வந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா இவங்க பர்மா போனவங்க திரும்ப வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பேரில் இருந்த சொத்துக்களெல்லாம் அபகரித்து அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கேட்டு போனால் அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் ஆட்கள் நல்லா நிறைய சேர்ந்து வந்து எங்கள் தாத்தாவை அடிக்க வந்துட்டாங்க. எங்கள் தாத்தா அந்த ஏக்கத்தில் எல்லா பிள்ளைகளையும் கைவிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தத்தில் படுத்த படுக்கையாக இருந்து இறந்து போயிட்டார். இப்படித்தான் என்னுடைய அப்பாவுடைய குடும்பம் தரித்திரமான ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இப்படி தரித்திரமான நிலையில் வாழ்ந்தாலும் எங்கள் அப்பா குடிக்கிற அந்த பழக்கத்தை விடலை. வேலைக்கும் ஒழுங்காக போகிறதில்ல.
ரெண்டு நாள் வேலைக்கு போகிறது, ரெண்டு நாள் லீவ் போடுறது, குடிக்கிறது, அடிதடி ஆட்களோடு சேர்த்துக்கிட்டு அடிதடிக்கு போகிறது, இந்த மாதிரி தான் வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் பாருங்கள், எங்கள் அம்மா குடும்பம் அப்படி கிடையாது. எங்கள் அம்மா குடும்பத்தை பற்றி சொல்கிறேன் கேளுங்க. எங்கள் அம்மா பேர் அலிஸ் புஷ்பம். எங்கள் அம்மாவை பெற்ற அப்பா என்னுடைய தாத்தா பெயர் தாவீது. எங்கள் தாத்தா ஒரு வல்லமையான ஊழியக்காரர். யார்கிட்ட பார்த்தாலும் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுவார். யார்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினா கூட இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுவார். அப்படி சுவிசேஷ பாரம், ஆத்தும பாரம் நிறைந்த வல்லமையான ஒரு ஊழியக்காரர். வியாதி உள்ளவங்களுக்கு Jebam பண்ணால் வியாதி நீங்கும். பிசாசின் பிடியில் இருக்கிறவங்களுக்கு Jebam பண்ணால் பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை உண்டாகும். எங்கள் அம்மாவும் சாதாரணமானவங்க கிடையாது. அவங்க மணிக்கணக்காக முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறவங்க, மணிக்கணக்காக வேதம் வாசிக்கிறவங்க. அப்படிப்பட்ட தாய்க்கும் குடித்து ரோட்டில் விழுந்து கிடக்கிற எங்கள் அப்பாவுக்கும் எப்படி திருமணமாச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பொண்ணு பார்க்க போகிறாங்க. எந்த நிலையில் போனாங்க தெரியுமா? ஒரு கிழிஞ்ச வேஷ்டி சட்டையோடு போனாங்க. பாருங்கள், என்னன்னு தெரில, அப்படி கிழிஞ்ச வேஷ்டி சட்டையோடு போய் எங்கள் அம்மாவை பெற்றா அப்பா அம்மா முன்னாடி போய் நின்று பொண்ணு கேட்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்கள் தாத்தா பாட்டியும் சரி இந்த மனுஷனுக்கு நம்ம பிள்ளையை கொடுப்போம், திருமணம் முடிச்சு வைப்போம்னு சொல்லிட்டு அவங்க மனசில் ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கை எப்படி வந்துச்சுனே தெரில. எங்கள் அப்பா பின்னாட்களில் ஒரு வல்லமையான ஊழியக்காரர் ஆவார் அப்படிங்கிற அந்த தரிசனம் எதுவும் பார்த்தாங்களா, கடவுள் கொடுத்தாரா என்னன்னு தெரில. ஆனால் அன்றைக்கி எங்கள் அப்பா ஒரு வல்லமையான ஊழியக்காரராக இருக்கார். ஆனால் அன்னைக்கு அந்த கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோடு போயிருக்கும்போது எங்கள் பாட்டி தாத்தா அவங்களுக்கு மன நிறைவோட பொண்ணை கொடுத்து கல்யாணம் முடிச்சு வச்சு பாருங்கள், கல்யாணம் கூட எங்கள் அப்பா வீட்டில் நடக்கலை. ஏன்னா எங்கள் அப்பாலாம் என்ன பிழைப்பாரோ, அவன் குடிச்சு வெறிச்சு இப்படி கிடக்கான், அவன்லாம் என்னத்தை பிழைக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை பெற்றவங்க எங்கள் பாட்டியும் எங்கள் அப்பா கூட பிறந்த அண்ணன்மாரு அவங்கெல்லாம் ஒதுக்கிட்டாங்க, இவன் ஒரு பிழைப்பு பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எங்கள் அம்மா பெற்ற அப்பா அம்மா தான் எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. பாருங்கள், கல்யாணத்தை முடிக்கிறது கூட எங்கள் அப்பா கையில் ஒரு காசு கூட இல்லை. சரி, காசு தான் இல்லைன்னா வாழ்கிறதுக்கு ஒரு வீடும் இல்லை.
பாருங்கள், பொண்ணும் கொடுத்து கல்யாணத்தையும் நடத்தி வச்சு வாழ்கிறதுக்கு ஒரு வீடும் கொடுத்து வாழ வைக்கிறதுக்கு உதவி செஞ்சால் பாருங்கள், எங்கள் அப்பா போய் குடிச்சிட்டு வந்து எங்கள் அம்மாவை போட்டு அடிப்பார். யாருக்கு முன்னாடி தெரியுமா? எங்கள் அம்மாவை பெற்ற அப்பா அம்மாவுக்கு முன்னாடியே போட்டு அடிப்பார், காரணம் இல்லாமல். இதை பார்த்து எங்கள் எங்கள் அம்மா பெற்ற அப்பா அம்மா அவளை சகிக்க முடியல. இந்த மனுஷன் என்ன இப்படி போட்டு வந்து காரணம் இல்லாமல் என் பிள்ளையை போட்டு அடிக்கானேன்னு சொல்லிட்டு, யோ தனியாக போய் வாலியா, இந்த இனிமேல் நான் வீடு தரேன்ல, நீ போய் தனியாக வாலியா அப்படின்னு சொல்லிட்டு பற்றி விட்டாங்க. எங்கள் அப்பா வீராப்பில் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு சொந்த ஊர் செந்தட்டியாபுரத்துக்கு வந்தாங்க. இங்கே வந்தால் வீடு இல்லை, ஒரு இடம் மாத்திரம் இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு சின்ன குடிசை போட்டு அதில் ஒரு பெட்டிக்கடை வச்சு வாழ்க்கை நடத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் எங்கள் அம்மாவை எவ்வளவு உபத்திரவு அடித்து உதைச்சாலும் எங்கள் அம்மா ஜெபிக்கிறத விடலை. எங்கள் அப்பாவுக்காக ஜெபிச்சாங்க. கண்ணீரோடு அனுதினமும் கண்ணீரோட Jebam பண்ணுவாங்க. எப்படியாவது இந்த மனுஷன் மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி Jebam பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நான் கருவாக உருவாயிருக்கேன். நான் தான் தலைப்பிள்ளை. எங்கள் அம்மா வயிற்றில் ரெண்டு மாத கருவாக உருவாயிருக்கும் போதே இந்த தலைப்பிள்ளையை கடவுளுடைய ஊழியத்தை செய்யணும்னு சொல்லி எங்கள் அம்மா என்னைய கருவிலேயே கர்த்தருடைய ஊழியத்துக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்கள் அப்பா குடித்து வெறிச்சு இப்படி காரணமெல்லாம் அடித்து செஞ்சு வாழ்ந்து வந்த இந்த காலத்தில் கடையில் வந்த வருமானம் குடும்பத்தை நடத்துறதுக்கு பத்தலை. அதனால் ஒரு சைக்கிள் வாங்கி ஜவுளி வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஜவுளி கொஞ்சம் வாங்கி ஊர் ஊராக சைக்கிள் மிதித்து போய் வியாபாரம் பார்த்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நான் பிறந்தேன். ஆனால் என்னை வளர்க்குறது கூட போதுமான வருமானம் இல்லை. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு கிடைக்கிற அந்த ஜவுளி வியாபாரத்தில் வர்ற வருமானத்தை குடிச்சே தீர்த்துருவார். எங்கள் அம்மா அந்த கடை வியாபாரத்தில் வர்ற கொஞ்சம் காசுகளை வச்சு தான் என்னை வளர்த்து வந்தாங்க. ஆனால் ஜெபத்தில் என்னை நல்லா ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை கடவுளுக்குள்ளே நல்ல ஒரு பயபக்தியாக அந்த சின்ன வயசுலேயே என்னை வளர்த்தாங்க. எனக்கு அஞ்சு வயசாக இருக்கும்போது எங்கள் ஊரில் உள்ள ஸ்கூலில் போய் சேர்த்தாங்க சேர்த்தாங்க அங்கே என்னுடைய பள்ளி படிப்பு சுமாராக தான் இருந்துச்சு. சரியாக புரிஞ்சுக்கிற முடியாது என்னால் படிப்பை.
ஆனால் எங்கள் அம்மா நல்லா ட்ரெஸ் பண்ணி விடுவாங்க. என்னை நல்லா குளிக்க வச்சு, நல்லா டவுசர் சட்டை போட்டு விட்டு, இன் பண்ண வச்சு, பெல்ட்டு போட்டு, அப்படி வறுமை நிலைமையிலும் அப்படி எங்கள் அம்மா வந்து என்னை அந்த மாதிரி அனுப்பிச்சி வைப்பாங்க. பென்சில்லாம் வாங்கி கொடுப்பாங்க. என் கூட படிக்கிற பையங்க பென்சில் கேட்பாங்க, கொடுக்க மாட்டேன். என்னை அடித்து போட்டுருவாங்க. என்னை அடித்து போட்டு பென்சிலை பிடிங்கிக்கிருவாங்க. இப்படி கொடுக்கலன்னா ஸ்கூல் முடிகிற நேரத்தில் வெளியில் வந்து என்னை அடிப்பாங்க. இப்படி யாரையும் நான் எதிர்த்து அடிக்க முடியாத ஒரு நிலையில் தான் நான் ஒரு எளியவனாக அந்த ஸ்கூலில் நான் படித்து வந்தேன். இப்படி தான் என் பள்ளி பருவம் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா ஞாயிற்றுக்கிழமை ஆனால் என்னை நல்லா குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்ணி என்னை அவங்களோடையே சர்ச்சுக்கு கூப்பிட்டு போவாங்க. கூட்டுக்கு போய் பக்கத்துலேயே உட்கார வச்சு நல்லா பாட்டு பாடுறதுக்கு உற்சாகப்படுத்துவாங்க. பக்கத்தில் நான் நல்லா பாடுவேன், சின்ன வயசுலேயே நல்லா பாடுவேன். அதனால் பக்கத்தில் உள்ளவங்களும் பாடு, நீ பாடு, நீ பாடுன்னு சொல்லி என்னை உற்சாகப்படுத்தி விடுவாங்க. அப்போது அந்த சின்ன வயசுலேயே ஒரு சில நேரங்களில் சர்ச்சில் நான் பாட்டு பாடியிருக்கேன். இப்படி என்னை ஆவிக்குரிய ஜீவியத்தில் என்னை ரொம்ப கண்டிஷனாகவும் ஆர்வத்தோடு ஆவிக்குரிய நிலையில் நான் வளருவதுக்கு ஏதுவாக என்னை வளர்த்து வந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில நேரங்களில் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடும்போது அவங்க பேசுகிற மாதிரி நானும் கெட்ட வார்த்தை பேசியிருக்கேன். அப்போது எங்கள் அம்மா என்னை அடிச்சிருக்காங்க. வாயில் அடித்து இப்படி கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு அடிச்சிருக்காங்க. அப்போ விட்ட வார்த்தை இது வரைக்கும் வெளியில் பப்ளிக்காக நான் இது வரைக்கும் கெட்ட வார்த்தைகளை நான் பேசினதே இல்லை. அப்படி என்னை கண்டிப்போட ஒழுக்கத்தோட என்னை வளர்த்து வந்தாங்க. இப்படி நான் பள்ளி பருவம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வருது. எப்படி அந்த மாற்றம் வந்துச்சுன்னு சொல்கிறேன் கேளுங்க. நானும் எங்கள் அம்மாவும் மாத்திரம்தான் சர்ச்சுக்கு போய்கிட்டு இருந்தோம். எங்கள் அப்பா சர்ச்சுக்கு வரமாட்டாங்க, எந்த தெய்வத்தையுமே கும்பிட மாட்டாங்க, குடிச்சு வெறிச்சு இப்படி தான் இருக்கிறது. ஆனால் பாருங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் போன சர்ச்சில் எங்கள் அம்மா சாட்சி சொன்னாங்க. என் கணவர் அன்பானவர் தான், ஆனால் குடிச்சிட்டா மனுஷனாக இருக்க மாட்டார், காரணம் இல்லாமல் போட்டு என்னை அடிப்பார். அதனால் என் கணவர் குடிப்பழக்கத்துலேருந்து மனம் திரும்பணும், அவர் ரட்சிக்கப்படணும், அதுக்காக சபையார் எல்லாரும் Jebam பண்ணிக்கோங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுதலை சாட்சியில் சொன்னாங்க. இதை கேட்ட பாஸ்டரும் சபை விசுவாச மக்களும் எங்கள் அப்பாவுக்காக ஊக்கமாக Jebam பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி Jebam பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய சில நாட்களில் இந்த ஜெபத்தின் வல்லமையால் எங்கள் அப்பாவுக்குள்ள ஒரு மனமாற்றம் உண்டாக ஆரம்பிச்சிருச்சு.
நானும் சபைக்கு வாரேன்னு சொல்லிட்டு எங்கள் கூட வந்தாங்க. வந்து அந்த சபை ஆராதனையில் கலந்துக்கிட்டாங்க. பாஸ்டர் மற்றும் விசுவாச மக்கள்லாம் அன்பாக விசாரித்தாங்க. பாஸ்டர் அதிகமான ஒரு அன்பு செலுத்தி அவரோடு கூட கிராமங்களில் சந்திக்கிற இடங்களுக்கு போய் ஊழியத்தில் அவரோட கூட ஊழியத்தில் கூட கூட்டு போனாங்க. பாருங்கள், இப்படி பாஸ்டர் கூட எங்கள் அப்பா அனுதினமும் போக ஆரம்பித்தாங்க. இப்படி போய் கொண்டிருக்கிற நேரத்தில் எங்கள் அப்பாவுக்குள்ள இன்னும் அதிகமான ஒரு மனமாற்றம் வந்து குடிப்பழக்கத்தை அப்படியே ஆண்டவருடைய கிருபையால் அதை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பாஸ்டர் கூட அங்கங்கே ஊழியத்துக்கு பல இடங்களுக்கு அவர் கூட்டு போனார். போகிற இடங்கள்லாம் சாட்சி சொன்னாங்க. இப்படிப்பட்ட நாட்களில் ஆண்டவர் எங்கள் அப்பாவை இயேசு வல்லமையான ஒரு ஊழியக்காரராக பயன்படுத்த ஆரம்பித்தார். ஜெபிக்கிற இடத்துல அற்புதங்களை ஆண்டவர் செய்ய ஆரம்பித்தார். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எங்களுடைய சொந்த ஊர் செந்தட்டியாபுரத்தில் வீட்டில் வச்சு ஒரு சபையாக எங்கள் அப்பா ஊழியத்தை ஆரம்பித்தார். பாருங்கள், இன்றைக்கி அது வளர்ந்து பெருகி நூற்றி ஐம்பது குடும்பங்கள் இன்றைக்கி திருச்சபைக்கு வராங்க. இன்றைக்கி நல்ல நிலையில் வளர்ந்து சபை அநேக ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தின சபையாக இருக்குது. கர்த்தர் எங்கள் குடும்பத்தை அபரிதமாக ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். பாருங்கள், குடிகாரராக இருந்த தகப்பன் இன்றைக்கி அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு தகப்பனாக மாறிட்டார். தரித்திரத்தில் இருந்த குடும்பம் இன்றைக்கி கர்த்தரால் ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாக நாங்கள் மாறியிருக்கோம். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் தரித்திரம் மாறணுமா, உங்கள் குடிப்பழக்கம் மாறணுமா, இந்த இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, Jebam பண்ணுங்க. நிச்சயமாக எங்களை ஆசீர்வதித்த தெய்வம் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். குடிப்பழக்கத்திலேருந்து விடுதலை நிச்சயமாக தருவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்தேன். திடீரென்று பாருங்கள், என் கையில், வலது கையில் என் மணிக்கட்டை பகுதியில் இந்த இடத்துல ஒரு ஊசி குத்துற மாதிரி வலி இருந்துச்சு. அப்போ பெரியவங்கள்ட்ட சொன்னபோது அது வளர்கிற பையனுக்கு தன் கை விழுந்திருக்கும், அதனால் ஈர துணியை சுற்றினா சரியாகும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஈர துணியை இந்த இடத்துல சுற்றி வச்சுருந்தேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் வந்து பெங்களூரில் Bible காலேஜ் படிக்கிறதுக்காக போயிருந்தேன். பெர்லின் பேப்டிஸ்ட் Bible காலேஜில். அங்கே காலையில் எல்லோரும் கீழே படுத்து தண்டால் எடுக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் அதே மாதிரி தண்டால் எடுக்குன்னு சொல்லிட்டு தண்டால் எக்ஸசைஸ் பண்ணேன். அப்போ எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நொடுக்குன்னு இந்த எலும்பில் சத்தம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த கையால் ஒரு வேலையும் செய்ய முடியல. ஒரு வெத்து டம்ளரை கூட தூக்க முடியாது, காலி டம்ளரை கூட தூக்க முடியாது. ஆனால் அங்கேருந்து பெங்களூர்லேருந்து இங்கே வர்றதுக்கு மலைச்சிக்கிட்டு மூணு மாதம் இருக்குது, கிறிஸ்மஸ் லீவுக்கு போகும்போது கையை பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த ஒரு கையை வச்சே தான் வேலை, குளிக்கிறது செய்கிற எல்லா வேலையும் இந்த ஒரு கையை வச்சே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் லீவுக்கு வந்தபோது வீட்டில் சொன்னபோது ஒரு நாட்டு வைத்தியர்கிட்ட போய் இதை காமிச்சோம். அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, சோடா பாட்டில், கண்ணாடி பாட்டில், பீங்கான் பாட்டில் இருக்கும், அந்த பாட்டிலை வச்சு என் கையை நகட்டி எடுத்துட்டார். மூணு மாதமாக ஒடிஞ்சு அப்படியே செப்டிக் ஆயிடுச்சு. அதில் இவர் சோடா பாட்டிலை வச்சு நகட்டினதில் இந்த கை எலும்பெல்லாம் நொறுங்கி போச்சு. அதுக்கப்புறம் புது வருஷம் பிறந்துருச்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்போது ரெண்டாயிரத்தி ஐந்து புது வருடம் பிறந்துருச்சு. நாங்கள் ராஜபாளையத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஜவஹர் ஆஸ்பத்திரி, கணேஷ் ஆஸ்பத்திரி, கிருஷ்ணா ஆஸ்பத்திரி, இந்த மூணு ஆஸ்பத்திரிலையும் எக்ஸ்ரே எடுத்து டாக்டர்கிட்ட காமிச்ச போது அந்த டாக்டர் மூணு இடத்துலையுமே ஒன்று போல் சொல்லிட்டாங்க, இது கேன்சர் கட்டி, அதனால் கையை இதுலேருந்து எடுத்தாகணும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்தாயிரும், உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. நாங்கள் இப்படி சொல்லவும் எங்களுக்குள்ளே பயமாயிருச்சு. நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். மதுரையில் ஜிஹெச் இருக்குது, பெரிய ஆஸ்பத்திரி, அங்கே ராஜாஜி மருத்துவமனை. அங்கே போய் அங்கேயும் அங்கே ஸ்கேன் பண்ணி எடுத்து பார்த்தோம். அங்கே ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் டாக்டர் பார்த்துட்டு சொன்னார், இது கேன்சர் கட்டி, கையை இதுலேருந்து எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அதுக்கப்புறம் திருச்சியில் என்னுடைய தாய் மாமா இருந்தாங்க. அவங்க பெனியல் அசம்பிளிங்கிற ஒரு சர்ச்சுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அங்கே நாங்கள் போனோம். அங்கே போய் அது ஒரு எழுநூறு பேர் அந்த சர்ச்சுக்கு வருவாங்க. அந்த சர்ச்சில் என்னை முன்னாடி போய் நிறுத்தி சாட்சி சொல்ல சொன்னாங்க. என்னுடைய நிலைமை இப்படி இருக்குது, டாக்டர் இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாட்சி சொன்னேன். அப்போது எழுநூறு பேரும் எனக்காக வலது கரத்தை உயர்த்தி அந்த தம்பிக்கு இம்மானுவேலுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யணும்னு சொல்லி ஊக்கமாக கண்ணீரோடு Jebam பண்ணாங்க. அதன் பின்பு நாங்கள் மெட்ராஸுக்கு நாங்கள் ஜிஹெச்சுக்கு அங்கே போனோம். அங்கே போய் எக்ஸ்ரே எடுத்து பார்க்காங்க, இது கேன்சர் கட்டி ஒன்றும் இல்லை, இது எலும்பு வந்து செதஞ்சு போச்சு, அதனால் செதஞ்சு போன எலும்பை எடுத்து கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ள பிளேட் வச்சா சரியாயிருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்கே ரெண்டு மாத காலம் ஆஸ்பத்திரியில் வெயிட் பண்ணோம். ஆண்டோடைய கிருபையால் இலவசமாகவே இந்த உள்ள பிளேட் வச்சுருக்காங்க. இது வாழ்நாள் முழுவதும் இந்த பிளேட் உள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒன்றும் வேறு எந்த விதமான பாதிப்பும் சைடு எஃபெக்ட்டும் உண்டாகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ரேஷன், இந்த உள்ள பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணாங்க. இன்றைக்கு வரைக்கும் ஆண்டோடைய கிருபையால் நல்லா இருக்குது. அப்போ ஒரு மாதம் கழித்து வந்து காமிக்க சொன்னாங்க. நான் வந்து நல்லாயிடுச்சு, பெரிய வண்டியெல்லாம் ஓட்ட ஆரம்பித்தேன். அதனால் நான் போகலை. அப்போ பாருங்கள், வீட்டு பக்கத்தில் காலி இடத்துல கிரிக்கெட் விளாண்டாங்க பையங்க. அப்போது நான் அந்த வழியாக நடந்து போனவன் காரட் பந்து உருண்டு வந்துச்சு. அதை பிடிச்சி போடலான்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு பிடிச்சா என் கையில் இந்த இந்த பிளேட்லேயே பட்டுருச்சு. பிளேட்லேயே பட்டதுனால வலி தாங்க முடியாமல் மறுபடி மெட்ராஸ் ஜிஹெச் ஆஸ்பத்திரிக்கு போய் எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் இந்த பக்கம் எலும்பு விலகிருச்சுன்ட்டாங்க. இந்த பக்கம் கட் வளர்கிற பையனுக்கு எலும்பு வளர்ந்து வெளியில் வந்துடும், அதனால் கட் பண்ணி விட்டால் நேராக பொருந்திக்கிறோன்னு சொல்லி டாக்டர் சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு இதை ஆப்ரேஷன் பண்ணாங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வலி தாங்க முடியல. நான் Jebam பண்ணேன், ஏசப்பா என்னை என்னுடைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்காங்க, நான் இது வரைக்கும் உங்களுடைய பிள்ளையாக வாழ்ந்து வரேன், எனக்கு இப்படி கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நான் Jebam பண்ணேன். ஆனால் ஆண்டவர் எல்லா வேலையும் செய்கிறதுக்கு எனக்கு பலன் கொடுத்துருக்கிறாரு. இப்படிப்பட்ட நிலையிலையும் இன்றைக்கி நல்லா பெரிய வண்டி ஓட்டுறேன், குடத்தை பெரிய குடத்தை இந்த கையாலே தூக்கிக்கிருவேன். எல்லா வேலையும் ஆண்டவருடைய கிருபையால் நான் செய்து வரேன். நான் ஆப்ரேஷன் பண்ணி முடித்து நல்லா ஆண்டவர் சுகம் கொடுத்த உடனே நான் தீர்மானம் பண்ணேன், ரெண்டாயிரம் முறை ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லி எழுதணும்னு சொல்லிட்டு. ஆகவே ஏசப்பா எனக்கு கைக்கு சுகம் கொடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் முறை நான் எழுதி அதை இன்னும் நான் ஆண்டவருக்கு அதை நன்றியாக செலுத்தி அதை வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலை அடுத்து Bible காலேஜ் ஆண்டவருடைய கிருபையால் நான் படித்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வரைக்கும் படித்து முடித்தேன். படித்து முடிச்சுட்டு முழு நேரமாக கர்த்தருடைய ஊழியத்தை அப்பாவோடு சேர்ந்து ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி ஆண்டவருடைய கிருபையால் ஊழியத்தில் ஆண்டவர் பக்கத்து கிராமங்கள்லேயும் ஊழியங்களை செய்வதற்கு ஆண்டவர் கிருபை செஞ்சுருக்கிறாரு. வாரந்தோறும் கிராமங்களில் போய் சண்டே கிளாஸ் ஊழியங்களை செய்து வாரோம். சபையில் ஊழியங்களை செய்கிறோம். படக்காட்சி ஊழியங்கள், கைப்பிரதி ஊழியங்கள், இப்படி பல விதங்களில் ஊழியங்களை செஞ்சு ஆண்டவர் இன்றைக்கு வல்லமையான ஒரு ஊழியக்காரராக நடத்தி கொண்டு வருகிறார். இப்படி நான் எங்கள் அப்பாவோடு சேர்ந்து ஊழியத்தை செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய காலத்தில், நீ தனியாக இருந்து ஊழியம் செய்யக்கூடாது, நீ ஒரு குடும்பமாக இருந்து ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா முடிவு பண்ணி எனக்கு ஒரு அந்நியத்தில் ஒரு ஊழியக்காரர் மூலமாக ஒரு பெண்ணு பார்த்தோம். அவங்க பேர் ஜான்சி ராணி. ஆண்டவருடைய கிருபையினால் அவங்களோட எனக்கு திருமணம் நடந்தது. அவங்க என்னுடைய மனைவி சின்ன வயசுலேருந்தே அவங்க ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்பம். அவங்க அம்மா அப்பா எல்லாம் கிறிஸ்தவங்க. அவங்க சின்ன வயசுலேயே நல்லா ஆர்வத்தோடு சபைக்கு போய் சபையில் நல்லா ஆவிக்குரிய இதில் வளர்ந்தவங்க. சபையில் சண்டே கிளாஸ் ஊழியங்களை செஞ்சவங்க. அப்படிப்பட்டவங்கள ஆண்டவர் எனக்கு மனைவியாக கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு ஆண்டவருடைய கிருபையால் எனக்கு திருமணமாகி எனக்கு ஒரு வருஷத்தில் ஒரு மகளை கர்த்தர் கொடுத்தார். அவளுக்கு இவாஞ்சலின் சோபியா என்று சொல்லி பேர் வச்சுருக்கோம்.
அடுத்த வருஷம் ஒன்றரை வருஷம் கழித்து ஒரு பையன் பிறந்தான். அவன் பெயர் சாமுவேல் சோபின்னு சொல்லி பேர் வச்சுருக்கோம். என் ரெண்டு பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாக நாங்கள் பொருத்தனை செஞ்சுருக்கிறோம். இன்றைக்கி என் மகள் மூத்தவ பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கா. பையன் எயித் ஸ்டாண்டர்ட் எட்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி பாருங்கள், ஆண்டவருடைய கிருபையால் இந்த வருஷம் இந்த மே மாதம் நடந்த விபிஎஸ்சில் என் பிள்ளைங்க தான் பாடல், டான்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. மற்ற கேம் விளையாட்டு நடத்துறது, இப்படி எல்லாம் ஊழியத்தில் அவங்க உறுதுணையாக இருந்து இன்றைக்கி அவங்க என்னோட ஊழியத்தில் ஐக்கியப்பட்டு ஊழியம் செய்து கொண்டு இருக்காங்க. பாருங்கள், கர்த்தர் எங்களை விதமாய் அநேக விதங்களில் ஆசீர்வச்சு வந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இவ்வளோ நேரம் என் சாட்சியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஏன் இந்த சாட்சியை சொல்கிறேன்னா, கேன்சர்னால் உன் கை பாதிக்கப்பட்டிருக்கு, உன் கையை எடுக்கணும்னு சொல்லி டாக்டர் சொன்னபோது நான் இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். இன்றைக்கி ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்து நல்ல பலனுள்ள ஒரு கையாக எனக்கு வச்சிருக்கிறார். இன்றைக்கி உங்களுக்கும் கூட டாக்டர்கள் கேன்சர் கட்டியிருக்கு, கை எடுக்கணும், கால் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா? பயப்படாதீங்க. உங்களை சுகப்படுத்துறதுக்கு இயேசு இருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்க. எனக்கு சுகம் கொடுத்த இயேசு உங்களுக்கும் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பார். என் குடும்பம் தரித்திரத்தில் இருந்துச்சு. இயேசுவை நோக்கி நானும் எங்கள் அம்மாவும் கூப்பிட்டோம். எங்கள் தரித்திர வாழ்க்கை மாறி இன்றைக்கி ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கி அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஊழியக்கார குடும்பமாக இருக்கும். உங்கள் தரித்திரம் மாற, உங்கள் குடிப்பழக்கம் மாற இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேடுங்க. அவர் நிச்சயமாக குடிப்பழக்கத்திலேருந்து தரித்திரத்திலேருந்து விடுதலை கொடுப்பார். இந்த இயேசுவை தவிர வேறு வழியே இல்லைங்க. நாங்களும் பல விதங்களில் முயற்சி பண்ணி பார்த்து கடைசியாக இயேசுவை தேடினோம். அந்த இயேசு தான் எங்களுக்கு விடுதலையும் சுகத்தையும் அற்புதத்தையும் செய்தார். இதை நான் யாரும் சொல்லிக் கொடுத்து நான் சொல்லலை, இல்லை எதுவும் எழுதி வச்சு நான் ஒன்றும் அதை சொல்லலை. எங்கள் வாழ்க்கையில் உண்மையான ஆசீர்வாதத்தை இயேசு கிறிஸ்து கொடுத்ததுனால நீங்களும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்று வாழணுங்கிறதுக்காக இந்த சாட்சியை நான் உங்களுக்கு முன்னாடி சொல்கிறேங்க. கர்த்தர் உங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்காகவும் அருமையான இந்த tv நிகழ்ச்சியை எடுத்துக்கொண்டிருக்கிற அருமையான தானியேல் ஐயா உங்கள் குடும்பத்துக்காகவும் நான் நன்றி சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் பரலோக பிதாவே, ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்த அற்புத சாட்சிக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, அநேகர் கேன்சர் நோயினால் ஆண்டவரே தரித்திரத்தில், குடிப்பழக்கத்தில் ஆண்டவரே, இன்றைக்கு அநேகர் பாதிக்கப்பட்ட நிலையில் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லி வழி தெரியாத நிலையில் அநேகர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் கூட கஷ்டத்தின் மத்தியில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்காங்க. கர்த்தாவே, அவங்களுடைய கண்ணீரை நீர் காண்கிறீர். அவங்க இருதயத்தின் வேதனைகளை புரிந்திருக்கிறீர். நீர் ஒருவரே அவர்களுக்கு சுகம் கொடுக்க முடியும். மருத்துவர்கள் என்ன முடிவாக சொன்னாலும் அதை மாற்றி அமைக்க, அதிலிருந்து சுகத்தை கொடுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உம்மாலே மாத்திரமே முடியும். ஆண்டவரே, இந்த வேளையில் அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள். நீர் அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தையும் விடுதலையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உண்டாகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் வாழ்வும் ஆசீர்வாதமாயிருக்க நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை எடுத்த அருமையான தானியேல் ஐயா, அவங்க செய்கிற ஊழியங்கள், அவங்க குடும்பம் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரை, தொடர்ந்து இந்த ஊழியங்களை ஆசீர்வதியும். இதை பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். Jebam கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பார்ந்த Christ Calling T V நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று மூன்று ஐந்து ஆறு மூன்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.